arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஆதாரம் இல்லை ஐயா ஆறுதல் சொல்லு, ஆதாரம் இல்லை ஐயா ஆறுதல் சொல்ல, அவன்தானே வர வேண்டும் ஆறுதல் சொல்ல, எல்லா வல்ல இறைவனே வர வேண்டும் ஆறுதல் சொல்ல. அப்ப vallalar பெருமான் சொல்லுவாரு, சோதனை வரும்போது தான் நமக்கு வந்து பல உயர்வான எண்ணங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவார். அது ஒரு இடத்துல சொல்லுவார், இன்னும் தயவு வரவில்லையா. என்ன சொல்றாரு? இன்னும் தயவு வரவில்லையா, உனக்கென் மேல் என்ன வர்மம் சொல்லையா, இன்னும் தயவு வரவில்லையா, அன்னம்பாளிக்கும் தில்லை, அன்னம்பாளிக்கும் தில்லை அம்பலத்தாடரசே, அன்னம்பாளிக்கும் தில்லை அம்பலத்தாடரசே, இன்னும் தயவு வரவில்லையா, என்மேல் என்ன வர்மம் சொல்லையா அப்படின்னு சொல்லுவார் vallalar பெருமான். எப்படின்னு கேட்டா, இன்னும் இவ்வளோ நான் உனக்கு உன்ன உன்னுடைய கொள்கைகளை பற்றி இறை இறை இறக்கத்தோட உயிர் இறக்கத்தோட ஜீவகாரணம் எல்லா உயிரிடத்தையும் இறக்கத்தை கொடுத்து ஜீவர்களுக்கு நன்மை செய்துட்டு வரேன், இன்னும் உனக்கு இறக்கம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. என் மீது உனக்கு என்ன வர்மம், என்ன கோபம் அப்படின்னு கேட்குறாரு. என்ன கோபம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அன்னம் பாலிக்கும் இல்லை, இந்த இடத்துல வந்து அதான் துரியம். இந்த இடத்துல நம்ம மேல்நிலையில் வந்துட்டோம்னா துரியம் துரியாதீதம் சக்திகாலம் சிவகாலம் வந்துட்டா அன்னம் பாலிக்கும் தில்லை.
அங்கே இது தில்லை, இதுதான் தில்லை, இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். இதான் நம்ம கொடி ஆடுது. அப்போ அன்னம் பாலிக்கும் தில்லை அம்பலத்தில் வா ஆடு அரசே. இந்த அம்பலம்னா கோயில், அம்பலத்தில் ஆடு அரசே, இன்னும் தயவு வரவில்லையா அப்படின்னு சொல்றாரு. அவருக்காக சொல்லலை, அது நமக்காக தான் சொல்றாரு. நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்தேன் அன்னதானம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்து இது நாள் வரைக்கும் சாப்பா ஆகாரம் கொடுத்துட்டு வந்தோம். அது அரசு நீர்நிலை என்பதால் அரசாங்கம் இந்த வருஷம் அதை காலி செஞ்சிட்டாங்க. இப்போ வந்து எங்கே போ ஆகாரம் கொடுக்குறதுன்ற ஒரு நிலையில் அதை குழப்பத்தில் இருக்கிறோம். இந்த தைப்பூசம் வந்து ஒரு சமுதாய கூடத்தில் கேட்டிருக்கிறோம். தைப்பூசம் நல்ல முறையில் சமுதாய கூடத்தில் நடக்கும். பண்ருட்டி வட்டம் புதுப்பேட்டை மேட்டாமேடுன்ற ஊரில் ஒரு சமுதாய கூடம் மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த வருஷம் அந்த தைப்பூசம் ஏற்பாடு பண்ணி அங்கே நடக்குது. இருபத்தி மூணு ஆண்டுகளாக அந்த அரசு நிலத்தில் தான் நடந்துட்டு இருந்தது. இருபத்தி மூணு ஆண்டுக்கு பிறகு அரசாங்கம் நீர்நிலையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்புறப்படுத்திட்டாங்க. இப்போ இதுக்கு ஒரு தகுந்த இடம் இறைவன் எங்கே அமைப்பான்றது தெரியாது. அதனால தான் இந்த பாடல் எனக்கு நினைவுக்கு வந்தது. ஏன்னு கேட்டால், நான் வந்து நாற்பது வருஷமாக இருக்கிறேன் வள்ளல் பெருமானுடைய கொள்கையில். எண்பத்தி ரெண்டில் போனேன், அதுலேருந்து கணக்கு வச்சுங்க, அதுலேருந்து இருக்கிறேன். அதே சமயத்தில் நான் வந்து எட்டு வயசுலேருந்து ஆன்மீகத்தில் ஈடுபட்டாங்க, எட்டு வயசுலேருந்து. அதனால தான் இந்த இந்த பாடல் எனக்கு பொறுப்பாக கிடைச்சிது. இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக மின்சார வசதி கிடையாது. அது அரசு இடம்ன்றதுனால நிறைய பேர் தொல்லை கொடுத்தாங்க, பல்ப்பு உடச்சிடுவாங்க, அடுத்து வந்து குடி தண்ணீரை கட் பண்ணிவிடுவாங்க, செடி செட்டிகளை ஒரு செடி வச்சு அதை இது பண்ணிவிடுவாங்க, காலி பண்ணிவிடுவாங்க. இப்படிலாம் சில எண்ணல்கள்லாம் அதில் பல எண்ணல்கள் வந்தது. அதெல்லாம் சமாளித்து வந்தோம். கடைசி கட்டத்தில் இப்போ அந்த ஆகாரம் கொடுத்த இடம் இப்பொழுது மாறிவிட்டது. அரசு வந்து அதை எடுக்கணும்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற மக்கள் வந்து அதிவேகமாக அதுக்கு ஈடுபட்டு அதை காலி செஞ்சிட்டாங்க. அதனால் இதை காணுகின்ற அன்பர்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை வைங்க. இதுக்குன்னு இனி யாரும் கிளப்பக்கூடாது. சொந்தமான இடத்துல வள்ளல் பெருமான் அமர்ந்தது எண்பத்தி நாலு ஏக்கர் பட்டாவில் தான் வந்தார். ஏதோ நான் அறியாத புரியாத நான் போய் இருபத்தி ரெண்டு வருஷம்னே அரசு நிலத்தில் போய் ஆகாரத்தை ஆரம்பித்தேன்.
அது இப்படி நடக்கணும்னு தெரியாது, நடந்து போச்சு. அதனால் நம்ம சன்மார்க்க அன்பர்கள், ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் பிரார்த்தனை வைங்க இறைவன்கிட்ட. இனி ஒரு காலம் மெயின் ரோட்டில் நடக்கிற ரோட்டில் சாகாரம் கொடுப்பேன். ஆனால் இந்த அரசு நிலம் பக்கம் பொது இடத்துக்கு போகக்கூடாது. பொது இடம் இல்லாத சொந்தமான இடம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்யுங்க என்று உங்களை மிக்க தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
இரு, சாப்பிட்டு என்ன வேணும்? ரசம் போட்டு போலாமா? இருக்குது, இன்னும் ஒரு ஐட்டம் போயிடாது. இது பண்ணு பண்ணு பண்ணு. அதெல்லாம் கண் தெரியாது.